திருப்புவனம் ஒன்றியம் மடப்புரத்தில் காளியம்மன் கோவிலில் டெம்பரரி செக்யூரிட்டியாக இருந்த அஜித்குமார் காவல்துறை விசாரணையிலே கொல்லப்பட்டிருக்கிறார் என்பது பல்வேறு ஊடகங்கள் செய்தியின் மூலமாக தெரிய வந்திருக்கு. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னு சொன்னால், அவரை ஜிஹெச்சுக்கு கொண்டு போன பொழுது அவர் ஏற்கனவே இறந்து விட்டார்னு அவங்க அப்புறம் அட்மிட் பண்ணலை. ரெண்டாவது, புதிதாக அமெண்ட் பண்ண கிரிமினல் ஆக்டின் படி 24 மணி நேரத்திற்குள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்க வேண்டும் என்பது சட்டம். அது செய்யப்பட்டிருக்கிறதா? இல்லை. அதோடு மட்டும் இல்லாமல் மிஸ்டர் ஸ்டாலின் சீஃப் மினிஸ்டர் ஆன பிறகு லாக்அப் டெத்து குவார்ட்டர் செஞ்சுரி போட்டிருக்கு. அதாவது இந்த 50 மாதத்தில் 25 லாக்அப் டெத்து, 2 மாசத்துக்கு ஒரு காவல்துறை விசாரணை கைதியாக இருந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்போ 25வது குவார்ட்டர் செஞ்சுரி அடிச்சிருக்கார் சீஃப் மினிஸ்டர். அந்த கொலை அஜித் குமாரோடது. நான் கேட்குறேன், இந்த 6 பேர் வெறும் சஸ்பென்ஷன் எப்படி நியாயமாகும்? கேட்க நாதி இல்லையா? ஏன்னா நான் சில உண்மைகளை பேசினால் அரசாங்கத்துக்கு எரியறது. சாத்தான்குளத்தில் 2 பேர் கொல்லப்பட்ட பொழுது லாக்அப் டெத்து, எம்பி கனிமொழி அவர்கள், இன்று முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் அவர், அவங்க வீட்டு சின்ன எசமா, எல்லாரும் கூச்சல் போட்டீங்கள்ல, எல்லாரும் அங்கே நேர போனீங்கள்ல, ஏன் இங்கே வரல சீஃப் மினிஸ்டர்? வாய், உங்களுடைய நிர்வாகத்தின் கீழ் தானே காவல்துறை இருக்கு. காவல்துறை கொலைத்துறையாக மாறி போயிருக்கிறது ஸ்டாலின் அவர்களுடைய நிர்வாகத்தின் கீழ். பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள். நான் கேட்கிறேன், நான் இல்லாத விஷயத்தை பேசல, அடுத்தவர் பேசாத விஷயத்தை ராஜா சொன்னான்னா இவங்களுக்கு எரியறது. சாத்தான்குளத்தில் கொல்லப்பட்டவர்கள் கிறிஸ்தவருங்கிறதுனால உங்களுக்கு துடிச்சுது. இப்ப இங்கு கொல்லப்பட்ட அஜித் குமார் ஹிந்துங்கிறதுனால வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்களா? சரி, இவரை ஸ்டேஷன் கூட்டின்னு போனது யாரு? கோவில் ஈஓ. ஈஓக்கு என்ன சம்பந்தம்? அவர் எதுக்கு அஜித் குமாரை கூட்டிக்கிட்டு போகணும்? அதோட மட்டும் இல்லை, நான் போய் இப்போ அவங்க தாயாரை சகோதரனெல்லாம் பார்த்து பேசினா பயத்தில் இருக்காங்க. இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அவங்க காரில் ஏற்றி இருக்காங்க. What business DMK has got with this case? அப்படின்னா இந்த கொலைக்கும் சேங்கை மாறனுக்கு சம்பந்தம் இருக்குன்னு மக்கள் சொல்றது உண்மைனாகுமா? எதுக்கு தலையிடுறீங்க? காவல்துறையை நீதிமன்றம் பார்த்துக்கும்.
திமுகவுக்கு என்ன? எதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினரோட காரில் இவங்க அம்மாவையும் சகோதரனையும் ஏற்றணும்? ஆக அங்கே விட்ட காரை பார்க் பண்ணுறதுக்கு எடுத்துன்னு போனது வேறு ஒருவர். அவரை கைது பண்ணீங்களா? அவரை ஸ்டேஷனில் வச்சு விசாரிச்சிங்களா? ஏன்னா அஜித் பண்ணின ஒரே தப்பு மனிதாபிமானத்தோட அந்த வீல் சேரை கொண்டு வந்தது தான். அவர் கோவிலுக்கு தானே செக்யூரிட்டி, வர்ற காருக்கு அவர் இல்லை, காரை அவர் ஓட்டல. அப்போ இது முழுக்க முழுக்க காவல்துறையின் அத்துமீறலின் காரணமாக நடந்திருக்கு. ஆகவே ஃபர்ஸ்ட் இந்த 6 பேரும் சஸ்பெண்ட் பண்ணினா பத்தாது, they should be charged with murder. அதை உடனடியாக செய்யணும். அடுத்து அந்த குடும்பத்துக்கு நிவாரணம். ஏன் சாத்தான்குளத்தில் கிறிஸ்டியன்னா உடனே ஸ்டாலின் அவர் கட்சியிலேருந்தே கொடுப்பாரா நிதி? கொடுத்தீர் இல்லை. நான் ஒன்றும் நடக்காத விஷயம் பேசுறது இல்லை. நீங்க ஏற்கனவே மதுரையில் நடந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு எத்தனை முட்டுக்கட்டை போட்ட ஹிந்து விரோத தீய சக்தி இந்த அரசாங்கம்னு நமக்கு தெரியும். நீதிமன்றத்தில் போய் தான் நாம் வந்து அந்த மாநாடு நடத்த முடியுது. அந்த அளவுக்கு ஆன்டி ஹிந்து. அதனால தான் நீங்க இப்போ அஜித்குமார் கேஸில் இந்த அரசாங்கம் ஒன்றும் செய்யாமல் இருக்கா? கேள்வி வருது இல்லை. This is a proven anti Hindu government. அதனால ஸ்டாலின் அதுவும் 25 மர்டர் நடந்திருக்கு, லாக்அப் டெத்து. நீங்க வந்து போலீஸ்க்கு மந்திரி, அதுவாது தெரியுமா ஸ்டாலினுக்கு? ஞாபகம் இருக்கா? பிரக்ஞையோடு இருக்காரா? ஆகவே இன்றைக்கு நடந்திருக்கின்ற இந்த காவல்துறை லாக்அப் மர்டர், இந்த மர்டருக்கு ஸ்டாலின் பொறுப்பு. அந்த குடும்பத்துக்கு உடனே நியாயம் கிடைக்கணும். இதுல சேங்கை மாறன் தலையிட்டதாக எனக்கு தகவல் வருது. எதுக்கு தலையிடணும் Sengai Maran? What business you have got கேட்கிறேன். என்ன உங்க நாட்டாமையா? 26 மே மாசத்துக்கு மேல இந்த சர்க்கார் ஒரு நாள் இருக்காது. இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற ஒரு ஒரு மந்திரியும் கம்பி எண்ண வேண்டியிருக்கும். அந்த மாதிரி மோசமான நிலையில இருக்கிற ஒரு ஊழல் அரசாங்கம் அது கொலையிலையும் ஈடுபடுமா? எதுக்கு நீங்க கொலைகாரங்க? இம்பார்ஷியலா இருங்க. எனக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பத்தி கூட உண்மைகள் இன்னும் வெளில வரல. நீங்க தான் நீதித்துறையை மிரட்டுவீங்களே, எந்த மாதிரி ஆட்கள் நீங்க தெரியுமே. அதனால நியாயம் வேண்டும் அஜித்குமார் குடும்பத்துக்கு. அந்த 6 பேரும் they should be charged with murder. இந்த கோவில் அறநிலைத்துறையில் இருக்கு. அது அறங்கட்டத்துறை நமக்கு தெரியும். பக்தர்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு கோவில். இங்கே பார்க்கிங் ஏரியா, பார்க்கிங்கான வேலட் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸு இது எதுவுமே காரெல்லாம் வந்தால் கூட பப்ளிக்கில் தான் நிறுத்தப்படுது. அதனால் நீங்கள் கேட்குற கேள்வியும் எனக்கு காதுக்கு அந்த செய்தி வந்திருக்கு. இது ஸ்டேஷனில் கூட அடிக்கலை, காரில் வச்சு கோயிலுக்கு முன்னாடி வச்சு அடிச்சிருக்காங்க. ஆகவே இதுக்கு சிபிஐ விசாரணை தான். ஏன்னா காவல்துறையே அவங்கள காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணும். ஏன்னா அக்யூஸ்டு போலீஸ் பீப்புள். அதனால் அப்படி இருக்கும் பொழுது சிபிஐ விசாரணை தான் நியாயத்தை வழங்கும்.
ஆகவே மாநில அரசு சிபிஐக்கு பரிந்துரை செய்வது உங்க மடியில கனம் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பு. அதை சீஃப் மினிஸ்டர் செய்யணும்னு கேட்டுக்கிறேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.